Hi viewers, welcome to the Hidden Real channel. இங்கே பாருங்கள், இந்த தட்டில் இன்றைக்கி என்னென்ன வச்சுருக்கோம் பாருங்கள். பால் இருக்குது, அப்புறம் வந்து பீட்ரூட்டில் ஜூஸ் எடுத்து வச்சது ஜூஸ் இருக்குது. அப்புறம் வந்து பாருங்கள், இது என்னென்னு அப்படி கேட்டிங்கன்னா, இது வந்து அகார் அகார் கடல் பாசி அப்படின்னு சொல்கிறோம்ல, அகார் பாசியை நம்ம லிக்விட் பண்ணி வச்சுருக்குறோம். இந்த அகார் அகார் ஜெல் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம், பவுடர் யூஸ் பண்ணலை. இந்த ஃப்ரெஷ்ஷான அகார் ஜெல் நம்ம எடுத்துகிட்டு வந்து அதை நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த ஸ்டோர் பண்ணதுலேருந்து இந்த அகார் அகார் இதை ஜெல் எடுத்துக்கிறோம். இந்த ஃப்ரெஷ்ஷை தான் வந்து லிக்விடில் போட்டு நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், தண்ணி ஊற்றி நம்ம லிக்விட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ இதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா, கெட்டியானன்னா நல்லா அல்வா பதத்தில் இருக்கக்கூடிய ஒரு தயிரை உருவாக்க போகிறோம். அந்த தயிர் ரெண்டு விதமான தயிர் உருவாக்க போகிறோம். ஒன்று சாதாரண ஜெல் போன்ற ஒரு தயிர், ரெண்டாவது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட். இந்த வருங்க, பீட்ரூட்லேருந்து நம்ம ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். இது பீட்டா கரோட்டின் இதில் நிறையா இருக்குது. இந்த beta carotene natural beta carotene, இதை நம்ம ஆட் பண்ணி ஒரு சுவையான சத்து மிகுந்த ஒரு தயிரை தான் உருவாக்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இப்போ நம்ம வியூவர்ஸ்க்கு டெமோ பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட டெமோ பண்ணி காட்டுறதுக்கு தாமரை செல்வி அவர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். என்ன அகார் அகாரை எடுத்து அவங்க வந்து இந்த இதை ஒர்க் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அடுத்து பால் எடுத்துக்கிறாங்க. அந்த அகார் அகாரும் அந்த மில்க்கும் நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி அவங்க நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு அதை காய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓரளவுக்கு பாருங்கள், நல்லா பால் நல்லா காய்ச்சி வச்சாச்சு. ஆல்ரெடி காய்ச்சின பால் தான். இப்போ நான் மறுபடியும் இந்த மிக்ஸ் பண்ணுறதுக்காக காய்ச்சினா போதும். இந்த நல்லா பொங்கி வரக்கூடிய ஒரு ஒரு இது நல்லா ஓகே, நல்லா பொங்கிடுச்சு. இப்போ பொங்கினதை வந்து இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கப்பில் ஊற்றிடும். ஊற்றிட்டு இப்போ இந்த பீட்டா கரோட்டின் தயிர் இருக்க, பீட்டா கரோட்டின் தயிர் அப்படி கேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பீட்டா கரோட்டின் தயிரை வந்து இப்போ இதை நம்ம வந்து ஆறின பிறகு இது கூட வந்து உரம் சேர்த்துட்டோம்னு சொல்லி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கைப்பக்குவம், அதாவது இப்போ சூடாக இருக்குது, இப்போ நம்ம உரம் சேர்க்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் கைப்பக்குவம் பொறுக்க ரூம் கண்டிஷனுக்கு வரும்போது நம்ம இது கூட உரம் சேர்த்துட்டோம்னு உரம் சேர்த்து வச்சிட்டோம்னு சொன்னோம்னா நம்மளுக்கு அருமையான கெட்டி தயிர். அதாவது வழக்கம் போல் அந்த ஒரு நாள் நைட்டு ஓவர் நைட் வச்சிட்டோம்னு சொன்னோம்னா நம்மளுக்கு அருமையான கெட்டி தயிர் கிடைக்கும். அது அந்த தயிர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம ப்ரீவியஸாக நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் டெமோ காட்டுறதுக்காக. இதை இதை இந்த மாதிரியான கெட்டி தயிர் அதை லேசாக நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜெல்லு போல் இருக்கும். ரொம்ப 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 இது பண்ண அதை உடச்சி விட்றது. பாருங்க, வாங்க பாருங்க, இதுதான் இந்த மாதிரி கெட்டி தயிர். இந்த லஸ்ஸி போடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். லஸ்ஸி போடுறதுக்கு ரெடிமேட் ரஸ்ஸி அப்படிங்கிறது. இப்போ லஸ்ஸினா என்னென்னா பாலை காய்ச்சி அதில் அதை தயிராக்கி தயிரில் வந்து அதை ஜீனி போட்டு மிக்சியில் அடித்து கொடுப்பாங்க இல்லையா? இப்போ என்ன பண்ணால் இந்த மாதிரி சுகரும் போட்டுமே இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு போர்ஷன் எடுத்து வெட்டி போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு நம்ம கொடுத்தோம்னா லஸ்ஸி தயார் பண்ணுறதுக்கு இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது வந்து இது வந்து எப்படி சத்தானதுன்னு எப்படி சொன்னோம்னா இந்த அகார் அகார் நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த அகார் அகார் வந்து இது வந்து ஒரு சீவீடு நான் சொன்னேன், கார்போஹைட்ரேட் பாலிசாக்கரைடு அப்படின்னு சொன்னேன், அகார் அகார்னு இது பேர். இதில் டோட்டல் ஃபேட்டுங்கிறது கம்ப்ளீட்டாக கிடையவே கிடையாது, கொலஸ்ட்ராலுங்கிறது கம்ப்ளீட்டாக கிடையாது.
டோட்டல் கார்போஹைட்ரேட் என்ன பாலிசாக்கரைடு, இது வந்து மானோசாக்கரைடே கிடையாது. பாலிசாக்கரைடு மானோசாக்கரைடு என்னன்னா இன்னொரு வேற ஒரு பதிவில் நம்ம வந்து கட்டாயம் பார்க்கலாம். அந்த பதிவில் பார்க்கும்போது நம்ம அதை பற்றியெல்லாம் விளக்கலாம். சரியா? இதில் கார்போஹைட்ரேட் மொத்தம் எவ்வளோ இருக்குன்னா 7 கிராம் தான் இருக்குது. அதாவது 100 கிராம் நம்ம இந்த அகார் அகார் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா அதில் வெறும் 7 கிராம் வந்து எப்படி இருக்குது கார்போஹைட்ரேட் இருக்குது. டோட்டல் கார்போஹைட்ரேட். டயட்ரி ஃபைபர் வந்து 0.5 கிராம் இருக்குது. என்ன 0.5 கிராம் இருக்குது. புரோட்டீன் வந்து 0.5 கிராம் இருக்குது. சோடியம் பார்த்தீங்கன்னா 9 mg தான் இருக்குது. அதாவது 100 கிராமுக்கான இது, இந்த 100 கிராமுக்கான இந்த அகார் அகாரில் வெறும் 9 கிராம் மில்லிகிராம், not gram, 9 milligram வந்து தான் வந்து இது எது இருக்குது கேட்டிங்கன்னா 9 மில்லிகிராம் வந்து சோடியம் இருக்குது. அப்புறம் பொட்டாசியம் வந்து எவ்வளோ இருக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா பொட்டாசியம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த பொட்டாசியம் வந்து 226 மில்லிகிராம் இருக்குது. அயன் 10 கிராம் இருக்குது. 10 கிராம் அயன், இதில் அயன் ரிச். அப்புறம் மெக்னீசியம் 16 கிராம் இருக்குது. கால்சியம் வெறும் 5 கிராம் இருக்குது. 0.5 கிராம் தான் இருக்குது. இப்போ தயிர் பாலில் இருக்கக்கூடிய கால்சியம் சேர்த்து ஸோ இப்போ கால்சியம் அமௌண்ட்டும் வந்து ரைஸ் ஆகும். அப்போ இந்த ப்ராடக்டில் வந்து இந்த ப்ராடக்டை இந்த நம்ம அந்த கெட்டி தயிர், இந்த ஜெல்லி தயிர் நம்ம தயார் பண்ணுறோம் இல்லையா, இது வந்து எவ்வளவு சத்துக்கள், மினரல்ஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள். சோடியம் இருக்குது, குறையா இருக்குது, பொட்டாசியம் நிறையா இருக்குது, அயன் நிறையா இருக்குது, கால்சியம் நிறையா இருக்கக்கூடிய இவ்வளவு மினரல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு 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 ப்ராடக்டை நம்ம தயார் பண்ணுறதுக்கு தான் இந்த மெத்தட் வியூவர்ஸ். இது ஒரு சத்தான சுவையான, அதே சமயத்தில் குழந்தைங்க வந்து இந்த தயிரை அப்படியே இந்த ஜெல்லு போல் இருக்கிறதுனால அவங்க எடுத்துடுவாங்க. நேச்சுரல் ஆர்டிஃபிஷியல் கலர் கிடையாது, ஃப்ளேவர் கிடையாது, எல்லாமே வந்து நேச்சுரலாக நம்ம பண்ணியிருக்கிறதுனால வந்து இது ஒரு ஒரு உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு சிறந்த ஒரு ஒரு உணவு அப்படிங்கிறத நம்ம வந்து வியூவர்ஸ்க்கு இந்த தருணத்தில் சொல்லிக்கிற விரும்புகிறோம். சரிங்களா வியூவர்ஸ்? மேலும் இதை பற்றியான இன்ன தகவல்களை, இது சம்மந்தமான தகவல்களை அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நம்ம பார்க்கலாம் வியூவர்ஸ். ஓகே வியூவர்ஸ், எங்களுடன் இணைந்திருந்தமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் வேறொரு பதிவிலே சந்திக்கலாம்.